Hi guys, welcome to A T G Amazing Tamil Gaming. நம்ம இன்றைக்கி என்ன gameplay பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா the one I the one தான் கைஸ் பார்க்க போகிறோம். கைஸ், இந்த gameplay செம்மையாக இருக்கும் கைஸ். அதனால தான் கைஸ் இந்த gameplay எடுத்திருக்கோம். இது ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா போகணுன்னு நினச்சிட்டு இருந்தேன் கைஸ். இப்போ தான் கைஸ் அந்த டைம் வந்திருக்கு. இப்போ ஓகே கைஸ், வாங்க அந்த வீடியோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா லோட் ஆகிட்டுருக்கு. அசுர் கேம்ஸ்னு சொல்லி ஒரு கே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இதுனா கைஸ், எப்படி சொல்கிறது, ஒரு கம்பெனி தான் கைஸ் இதை உருவாக்கி, ஒரு ஸ்டூடியோ இதை உருவாக்கிருக்காங்க கைஸ். முன்னாடியே பார்த்தீங்கன்னா விளையாண்டுருக்காங்க கைஸ் நிறையா தட்டி. வாங்க கைஸ், இப்போ ஒரு ஒரு மேப்பாக போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹெலிபேட் போவோம் கைஸ். எப்படி ஹெல்ப் இதெல்லாம் போட்டு எப்படி டெரராக இருக்குமா, எப்பா என்ன சவுண்டாக வராங்க, டே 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 நான் விடுங்கடா டேய் அப்படின்னு சொல்லுவோன்னு வச்சுக்கலாம். சாவுங்கடா சாவே, என்ன தைரியம் தான் வருவா. ஏ பையா சா ஓ நானும் அடிச்சேனா, சாவு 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 போடு ஒரே கிக்கு அப்படியே சாவு. ஐயோ நம்ம நினச்சிட்டாங்க, எவ்வளோ தைரியம் தான் நடிச்சிருப்ப. ஐயோ ஐயா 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 no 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 ஏ மொட்டை, ஏ ப்ளூ கலர் ஏலியனே நீ உனக்கு ஐயா நத்திங் பெட்டர் தான். ஏ மொட்டை என்ன அடிச்சிடாதடா டே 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 கைஸ், நம்ம தோக்கடிச்சிட்டாங்க கைஸ். இவ்வளோ தைரியம் தான் நம்ம தோக்கடிச்சிருப்பான் கைஸ். வாங்க கைஸ், இந்த மேப் உங்களுக்கு ஒத்து வர வாங்க, இந்த மேப்புக்கு போவோம். இந்த மேப் வரோம். ஏ அஸ்வின் வந்துட்டான்டா, முடிஞ்சாங்கடா. ஏ தாத்தா, ஐயோ அந்த தாத்தா இப்படி பறக்க விட்ற, சுமார் பண்ணுச்சு எப்படி பறக்க விட்ற. ஏ நின் ஏ ஹுக்கி, ஏ என்னடா எல்லாரும் அடிக்கிறீங்க? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படிடா தெரியுது? நான் பார்த்தா இல்லை எப்படி தெரியுதுன்னு கேட்குறேன். ஏ ஜோக்கரிங்க வாடா. ஏ குண்டா, ஏ கைஸ் நம்மளை பார்த்து பார்த்தீங்களா கைஸ், நம்மள நம்மளை எவ்வளோ தைரியம் இருந்தால் ப்ரோ பிளேயரை பார்த்துட்டு எவ்வளோ தைரியம் தான் நம்ம என்னை அடிப்ப. ப்ரோ பிளேயர் மேலே கை வைக்கிறியா? ஏ சரிடா, நான் ப்ரோ பிளேயர் கிடையாதுடா, ஒத்துக்கிறேன்டா. கைஸ் நம்மளை குருட்டு கேமர்னு சொல்கிறாங்க கைஸ். எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ குருட்டு கேமர்னு சொல்லுவேன் கைஸ். நம்மளுக்கு வாய் மட்டும் தான் இருக்கான். வாங்க கைஸ். ஏ ஹுட்டி நவுறா டேய், இப்போ எனக்கு பவர் வரப்போது உங்களை அடிச்சலாவே கொல்ல போகிறேன்டா. ஏ ஆ பவர் வந்துச்சு, வாழ எவனாச்சும். ஏ வாழ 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 உள்ள என்ன நடிப்பல இருள அவனை வச்சுக்கிறேன். இல்லை என்னை படுக்க போட்டான், இருள அவனை வச்சுக்கிறேன். டேய் இவ்வளோ தைரியம் தான் என்னை அடிச்சுட்டே இருப்பான். சாவு ஒரு ஒரு அடி இடி மாதிரி இருக்கும். சாவு இப்படி இடியோட மோசமாக இருக்கா ஒரு ஒரு அடியும். சாவு ஐயா நம்மளும் பறக்க போட்டான். இருறான் ஒன்று வரேன், ஹை பவர் வச்சுருக்கேன்டா. சாவு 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 போடுங்க. நம்ம நாங்கள் சின்னரு இரநூத்தி ஐம்பது ரூபா கிடச்சிருக்கு. கைஸ் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க கைஸ் அஸ்வின் ப்ரோ பிளேயர்னு. ஓகே இப்போ நெக்ஸ்ட்டு அதே லெவலுக்கு போவோம் கைஸ். அதான் கைஸ் நம்மளுக்கு கொஞ்சம் ராசியாக இருக்குது.
சாவலா. நான் தேங்க்ஸில் எனக்கு தெளி விட்டதுக்கு நடுவில். எஸ் குட் கேம் ஓயா வாடா. கை வந்து கலையில் அடிச்சிட்டு இருக்கேன். எவன் வரான் அவங்களை அடிச்சு கொள்ள வேண்டியதான். ஐயா அடிச்சு தள்ளிட்டான். அக்கா இங்கே வாங்கக்கா, உங்களை நான் அடிக்க பறக்க விட்றேன். அக்கா அக்கா என்னக்கா இப்படி அடிச்சு பறக்க விட்டீங்க? என்னக்கா இப்படி பண்ணுறீங்களே அக்கா? எஸ் குட் கேம் ட்ரையாங்கிள் சாவு கைஸ். பாவம் கைஸ், நம்ம மெயின்லேயே அடிச்சிட்டோம். ஏ மிஸ்டர் பீன் நீ எங்கே இங்கே? அக்கா பாய் பாய்க்கா, டாட்டா சியூ. ஏ வாடா மிஸ்டர் பீன் பாய். கைஸ் நம்மளும் அடிச்சு பறக்க விட்றான். ஏ ப்ரோ பிளேயர் தமிழ்நாடே அடிச்சு பறக்க விட்றியா? ஏடிச்சு ப்ரோ பிளேயர் அடிச்சு பறக்க விட்டான். ஏ சாவடா. Guys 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 just டைம்ஸ்ல தப்பிச்சோம் கைஸ். எவனாச்சும் வாங்கடா இங்கே நடுவில். போடு பவரு பவரு யூஸ் பண்ணணுன்னு. பாய் கைஸ். நாக்கு கைஸ், ஒரு நாக்கை போட்டாச்சு. ஏ சாவலா, இன்னொரு நாக்கை போட்டாச்சு. வாழை நாங்கன்னா ப்ரோவில் சாவுல ரத்தம் தெரியுதா? வாழை ஒரே தட்டி. சரியில்ல பாய்ல டாட்டா சி you guys. நம்ம தான் கைஸ் வின்னு. ஐநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துருக்கீங்க. Pro player Tamil Nadu guys. Guys நம்ம ரெண்டாயிரரூவா இருந்துச்சுன்னா இன்னொன்று வாங்கலாம். எவ்வளோ கைஸ் இன்னொரு அவுட்ஃபிட்டு? கைஸ் ஒரு ஹேட் ஒன்று வரப்போகுது. ஓகே வாங்க, ஏதாச்சும் அவுட்ஃபிட் இருக்கான்னு பார்ப்போம் கைஸ். நான் இந்த அவுட் எதோ எந்த அவுட்ஃபிட்ஸ் கைஸ் வாங்கலாம்? நெக்ஸ்ட்டு மூணாயிரரூவாவில் ஒரு அவுட்ஃபிட் இருக்குது கைஸ், மறக்காமல் அது வாங்குறோம் கைஸ். மூணாயிரரூவா அவுட்ஃபிட்டு. ஓகேவா கைஸ்? வாங்க கைஸ், இப்போ என்ன லெவலுக்கு போகலாம்னா அந்த லெவல் வாங்க கைஸ். இந்த டீம் வர்சஸ் டீம் போடுவோம். இது கொஞ்சம் டஃப்பான லெவல் கைஸ், இருந்தாலும் வாங்க கைஸ் நம்ம விளையாடுவோம், உங்களுக்காக விளையாடுவோம். வாங்க வாங்கலாம். அக்காவா? அக்கா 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 விட்டுருங்க அக்கா அக்கா. ஏய் சார்ரா டீம்மேட்டு. ஏ ஏ ஏ அக்கா என்னக்கா இவ்வளோ குஸ்தினா போடுறீங்க? அக்கா பாய்க்கா, டாட்டா சியூக்கா. அக்காவுக்கு சுத்து போட்டாங்க, அக்காவெல்லாம் நம்ம சுத்து போட்டாங்க. அக்கா அக்கா விட்டுருங்க, ஐயா அக்கா விட்டுருங்கன்னு சொன்னேனே கைஸ். நம்மளை அடித்து நாக் அவுட் பண்ணிட்டாங்க கைஸ். தாங்க கைஸ், இது கொஞ்சம் க கஷ்டமான லெவல். வாங்க கைஸ் நம்ம இந்த லெவலுக்கே போகலாம். ஓகே எப்படியோ வந்தாச்சு கைஸ் இந்த லெவலுக்கு. ஏ ஜாம்பி அக்கா, பேட்மேன் காப்பாற்றுங்க பேட்மேன். என்ன பேட்மேன் பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய் பாய் பேட்மேன். ஐயோ பேட்மேனு கைஸ், பேட்மேன் ஒரே அடிச்சுனா அடிச்சார், நம்ம பறந்துட்டோம்.
என்ன பேட்மேன் இப்படி பண் கைஸ், நம்மளை பேட்மேன் அடிச்சு பறக்க விட்டாங்க கைஸ். வாங்க கைஸ், இப்போ திருப்பி போங்க. எவனாச்சும் வாங்கடா, தைரியம் தான் என் கூட போட்டி போடுங்கடா. ஏ சும்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லுன்னு வச்சியாடா. அக்கா பாய்க்கா, பாய் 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 பாய். அக்கா என்ன பண்ணுறீங்க? ஏ ஸ்குட் கேம் அக்கா, என்னக்கா? ஹாய்க்கா, ஸ்குட் கேம்க்கா. ஐயோ அக்கா அக்கா விட்டுருங்க. ஐயோ அக்கா அக்கா தேங்க்ஸ்க்கா உள்ள தள்ளுனதுக்கு. ஏ அக்கா என்னக்கா இப்படி அடிச்சு பறக்க விட்றீங்க? உங்களுக்கு தெரியாதாக்கா? ஐயோ no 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 we can do it அக்கா, we are the friends. சொல்கிற கத்தியை வச்சு தூக்கி போட்டாங்க கைஸ். இவன் ஓவராக பண்ணுறாங்க கைஸ். இந்த அக்கா ரொம்ப கோவமாக இருக்காங்க கைஸ். வாங்க கைஸ், நம்ம திருப்பி போவோம் உள்ள. இப்படி அசிங்கமாக தத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறான். ஏ விட்டுருங்க மிஸ்டர் பீன். ஐயோ ஹாய்க்கா, நல்லா இருக்கீங்களா? ஐயோ வச்சு தள்ளிட்டாங்க. ஏன்க்கா உங்களுக்கு இப்படி கோவம்? ம் இவ்வளோ பேர் ப்ரோ பிளேயர் வா ஆஃப் தமிழ்நாடு வர ஐயோ ரத்தம் முழுதும் வச்சு விட்டான்டா. No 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 no, நான் த்ரீலாம், நீங்கள் என்ன ஃபோரு. ஹாய் ஐயோ ஐயோ இப்படி உழைக்கிறாங்களே கைஸ். எல்லாரும் ஃபோர் லெவலாக இருக்காங்க கைஸ். நம்ம வெறும் ஃபோரு இல்லை சிக்ஸு இருக்காங்க. ஐக்கா பாய்க்கா போடு, நம்மளும் ஃபைவ் விளாட போகிறோம். ஐயோ எல்லாரும் சிக்ஸ்னே இருக்காங்க. சிக்ஸு செவனு எப்படி போடு. குங்ஃபோக்காக முதுகுலேயே ஒரு கிக்கு. ஐயோ இவங்க நம்மளுக்கு ஒரு நெஞ்சிலே கிக்கு விட்டாங்களே. அக்கா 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 no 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 no. அப்போவே சொன்ன மூஞ்சில் மேலே பூவெல்லாம் பூரிட்டு இருக்கீங்க பூரா மாதிரி. எவனாச்சும் வாங்கடா, இப்போ வந்து நெருங்கடா. ஐயோ ஐயோ ஃபயர் கிக் வேஸ்ட் ஆகிடக்கூடாது. ஐயோ ஹெல்மெட் வச்சு விட்டான். ஐயோ அக்கா என்ன அக்கா இப்படி ஹெல்மெட்டை வச்சு விட்றீங்க? காய்ஸ் எவ்வளோ தைரியம் தான் நம்ம ஹெல்மெட்டை வச்சு விட்ருக்கோம். இருங்க உங்களை வச்சுக்கிறேன். கைஸ் எவ்வளோ தைரியம் தான் அவங்க ஹெல்மெட்டை வச்சுட்டு இருப்பாங்க. வாங்க ஐநூறுரூபா கலெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே மூணாயிரரூவா வந்து மூணாயிரரூவா வந்துச்சா என்ன? எங்கே கைஸ் மூணாயிரம் இங்கே கலெக்ட் பண்ணேன். ஓகே இப்போ ஏதாச்சும் இருக்கான்னு பார்ப்போம்.
இருங்க, இப்போ நம்ம மூணாயிரரூவா ஏதாச்சும் வாங்கலாம். வாங்க, கேங்ஸ்டர் வாங்கலாம். மூணாயிரரூவாவில் வாங்க முடியுதா? காசு இல்லை, நானூறுரூவா வேணும். வாங்க போய் சம்பாதிக்கலாம். வாங்கோ, நம்ம இன்றைக்கி அந்த இந்த ஒன் வர்சஸ் ஒன்றை அன்லாக் பண்ணுறோம் கைஸ். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட்டு பார்ட்டு கன்ஃபார்மாக இதை போடுவோம் கைஸ். அதுக்கு நீங்கள் நல்லா வியூஸ் அள்ளி கொடுக்கணும். போட்டு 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 சவஸ் என்ன ஆன் கத்துற? அங்கிளு அங்கிளு கேங்ஸ்டரு அங்கிளு அங்கிளு சாவு அங்கிளு. கால் வந்துச்சா? ஐயோ, வச்சு உடச்சிட்டாங்க அந்த அக்கா. அக்கா விட்டுருங்க. இருங்க, நான் போய் பேட்மேன்கிட்ட போய் கல் கல் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன் பேட்மேன்கிட்ட. நீங்கள் என்ன சண்டை போட்டு வாங்களா? நான் தான்டா ஃபைனல் பாஸ்ஸு. இல்லை சண்டை போட்டு லாஸ்ட்டாக ஒரே ஒருத்தன் மட்டும் தான் என்கிட்ட வர முடியும். பூட்டு ஆனாச்சும் வரீங்களா? நான்தான்டா ஃபைனல் பாஸ்ஸே. இங்கே வேஸ்ட் பண்ணிட்டேன். ஐயோ, செருப்படி வாங்கிட்டேனே. ஒருத்தன்ட்டு போய் அக்கா அக்கா என்னை அடிக்காதீங்கக்கா. காந்தி தாத்தா நீங்கள் இப்படி பண்ணாதீங்க, அல்சர் வந்துடும். அப்புறம் சாப்பிடாம இருந்தீங்கன்னா அல்சர் வந்துடும். காந்தி தாத்தா, ஏன் காந்தி தாத்தா இப்படி பண்ணுறீங்க? ஐயோ, காந்தி தாத்தா போய் பற்றிக்கிட்டாரு. வாங்க போய் ஹெல்ப் பண்ண உனக்கு. டேய் அடிக்காதடா காந்தி தாத்தாவை. ஐயோ ஐயோ, என்ன வச்சு போட்டு போட்டான். நான் வேலை நம்மளோட ஹெல்மெட் உடையல. நான் உங்களை உங்கள் ஹை காய்ஸ், நான் உங்கள் ஹெல்மெட் பண்ணுறேன்னு இப்போ வா விளாக் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா வந்து இருக்கிறேன் எல்லாம் அடிச்சு சுற்றிட்டு இருக்காங்க. அவங்க எனக்காச்சும் போய் ஹெல்ப் பண்ணுங்க. பாருங்க கைஸ், போனால் நம்மளே அடிச்சு பறக்க விட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு ஹெல்மெட் மட்டும் தான் இருக்குது. அதுக்கு இதோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஹெல்மெட் உடைய போகுது. அப்புறமா உங்களை பார்க்குறேன். Bye guys, bye from helmet மண்டை. பாய் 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 பாய். காந்தி தாத்தா இன்னும் சாவலையா? இங்கே பாருங்க காந்தி தாத்தா, நீங்கள் என்னங்க அதை சுதந்திரத்தை அகிம்சைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ எல்லாரையும் போட்டு சுற்றி சுற்றி வச்சிட்டு இருக்கீங்க. ஏ சவுடா, ஏ சவுடா, ஏ சாவுடா, ஏ சாவுடா. காந்தி தாத்தா, ஏன் காந்தி தாத்தா இப்படி பண்ணுறீங்க? ஐயோ, no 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 no, helmet வச்சு விட்டான். இது மனித கா ஐயோ, ஹெல்மெட் வந்துச்சு கைஸ். காந்தி தாத்தா வச்சுட்டார் ஹெல்மெட்டை. கைஸ், இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். பாட்டு வேணுமா மறக்காமல் நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஓகே, வாங்க, நீங்கள் என்ன கைஸ் அதுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுறோம். Bye Baba Baba bye bye from A T G. Bye guys. அப்புறம் உங்களை அடுத்த வீடியோ பார்க்கலாம் கைஸ். அப்புறம் நான் உங்களை இந்த இடத்துல தெரியல ஒரு வீடியோ, அந்த வீடியோ கிளிக் பண்ணிங்கன்னா நான் உங்களை அங்கே பார்க்குறேன். பாய்.
Cut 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 Karo.